ஆதி திராவிடர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் இடஒதுக்கீடு இல்லை என்ற நிலையை உருவாக்கிவிட்டார்கள். மேலும் 4-5 தலைமுறைகளாக மாஞ்சோலையில் காட்டை அழித்து உலகிற்கு சமூக அநீதிக்கு மருத்துவம் கண்ட மருத்துவம் ஞானி டாக்டர் ஐயா அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
படிக்க பள்ளிக்கூடம் போகாத கேட்குங்க, பள்ளிக்கூடம் போகாத கேட்குங்க, பள்ளிக்கூடம் பக்கமே போகாத கேட்குங்க. இடஒதுக்கீடு உரிமை மீட்பு கருத்தரங்கமும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை மீட்பதற்கான, அவருடைய மண்ணுரிமை, மனித வாழ்வுரிமையை மீட்பதற்கான கருத்தரங்கமும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வேலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறுகிறது. இந்த இரண்டு அம்சங்களை மேற்கொண்டு கடந்த 19ஆம் தேதி என்று, அதாவது ஜூலை மாதம் 19ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தை துவங்கி முதற்கட்டமாக 7 மாவட்டங்களில் நடத்தினோம். அதை தொடர்ந்து இன்று அடுத்த கட்டமாக இரண்டாவது சுற்றுப்பிரயாணமாக வேலூரில் துவங்கி இருக்கிறது. நாளை சேலம், அதைத் தொடர்ந்து நாமக்கல், பெரம்பலூர், திருவாரூர், திருச்சி, கரூர் என 7 மாவட்டங்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. அந்த இடஒதுக்கீடு உரிமை மீட்பு என்று வருகின்ற பொழுது தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு, இதுதான் என்னுடைய சமூக நீதி என்று திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளும் சொல்லுகிறார்கள். இந்திய அரசியல் சாசனத்தில் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இந்திய அரசியல் சாசனத்திலே சோசியல் அண்ட் எஜுகேஷனல் பேக்வேர்டு, சமுதாய ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை பட்டியலிட்டு தமிழகத்திலே 76 சாதிகளுக்கு 18% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது.
ஆனால் அந்த 18% இடஒதுக்கீடையே முறையாக கொடுக்கவே இல்லை. குறிப்பாக அந்த உயர் பதவிகளில் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து காங்கிரஸ் காலத்திலையும் கொடுக்கல, திமுக கொடுக்கல, அண்ணா திமுக கொடுக்கல. நான் 96 முதல் 2003 சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் இது குறித்து கேள்வி எழுப்பி வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் 3 லட்சம் பணியிடங்கள் வந்து எஸ்சிக்கு கொடுக்க வேண்டிய இது வந்து தகவல் வெளியாச்சு. நாங்கள் அந்த பின்னடைவு பணியிடங்களை நிரப்ப சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்கிற போதே திடீரென்று 2009ஆம் ஆண்டு அந்த ஆட்சியில் இருந்த மைனாரிட்டி ஆட்சி நடத்தி கொண்ட கருணாநிதி அவர்கள் இந்த எஸ்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினருக்கு வந்து 3% நாங்கள் உள்ளிடங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அவர்களுக்கு 3% உள்ளொதுக்கீடு அவர்களுடைய ஜனத்தொகையை முறையாக ஆய்வு செய்யாமல் அரசாங்கத்தினுடைய துறைகள் இருக்கக்கூடிய அவர்களுடைய சதவீதம் எத்தனை என்ன என்பதை பற்றியெல்லாம் எம்பிரிக்கல் டேட்டா, விஞ்ஞானபூர்வமான எந்த விதமான தரவுகளையும் திரட்டாமலேயே அந்த 3% என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு வந்து அது வெளியே கொடுக்காம, இஸ்லாமியர்களுக்கு எப்படி 3.5 வெளியே கொடுக்குறாங்களோ அது போல கொடுக்காம இந்த 18க்குள்ளேயே வச்சு 3க்கு மேலேயும் 4, 5, 6, 7, 8ன்னு 18% இடஒதுக்கீட்டை கூட பல துறைகளில் கொடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து கடந்த 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்பு இங்கே வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு கால்ஃபர் பண்ணதில் அத்தனையும் எஸ்சி ஏனே போட்டு கொடுத்துட்டாங்க. இது போல பல பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் ஒரு சாதிக்கு மட்டுமே 18% கொடுத்தாங்க. இதுதான் வந்து பிரச்சனை. இதை விட அநியாயம் ஏதாவது இருக்க முடியுமா? இது பேர் எப்படி சலுகை இருக்க முடியும்? இதில் முக்கியமாக 2 கம்யூனிட்டி, வடக்கு இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் நலத்திற்கு பறைய சமுதாய மக்களும் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களும் 2 சாதியினர் சேர்ந்தவர்களும் படிக்கிறாங்க. படிச்சுட்டு எந்த விதமான வேலைக்கும் போக முடியல. ஆனால் இந்த 2 சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு உரிமை மீட்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு முன்பாக இது குறித்து வந்து இது என்ன அநியாயம் நடக்குது, திமுக அரசு இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் அவங்க சேர்ந்து என்ன அநியாயம் பண்றாங்க, இதுக்கு உடந்தையாக காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் உட்பட என்ன அநியாயம் செய்யறாங்க அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காகத்தான் முதற்கட்டமாக விளக்கமாக வந்து கருத்தரங்களை நடத்தி வருகிறோம். தமிழ்நாடு எங்கும் இது வந்து இந்த கருத்தரங்களை நடத்தி முடித்துவிட்டு அதுக்கு பிறகு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் இதில் வந்து யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லல. அந்த அவர்களுக்கு 3%னா அந்த 3% தாண்டி ஸ்ட்ரெச்சிங் பண்ணி 4, 5, 6, 7 அப்படின்னு கொடுக்கணும். மீதி இருக்கிற 15%, 18ல வந்து 3 எடுத்துட்டா மீதி இருக்கிற 15%ஐயும் கொண்டு வந்து அவர்களை முன்னுரிமை அடிப்படையில், பிரியாரிட்டி அடிப்படையில் அதை இவங்களுக்கு வர வேண்டிய இடஒதுக்கீட்டையும் கொடுத்துட்றாங்க. இது நியாயமா அப்படிங்கிறது தான் கேள்வி. எனவே இந்த மீதி இருக்கிற 3 18ல 3 போக மீதி இருக்கிற 15ஐயும் ஒரு குறிப்பிட்ட அந்த சாதிக்கே கொடுக்கறதுனால மீதி கூடிய மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்களும் நேர்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே அந்த மக்களுடைய உரிமைகளை மீட்பதற்காகத்தான் இந்த கருத்து நடக்குது. அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களிலே 100 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை கட்டாயப்படுத்தி இந்த அரசு வேண்டுமென்றே அவர்களை வந்து நாங்கள் புலி வளர்க்குறோம், யானை வளர்க்குறோம்னு சொல்லிட்டு அவர்களை வெளியேற்றுகிறார்கள். எனவே அவருடைய உரிமையும் பாதுகாப்பதற்காக நாங்கள் வந்து தமிழ்நாடுக்கும் அடுத்த கட்டமாக ஒரு போராட்டம் அறிவதற்கு முன்பாக வந்து இந்த கருத்தரங்களை நடத்துகிறோம். அதே போல் 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அதுக்கும் புதிய தமிழக கட்சியை வந்து வலுப்படுத்துவது, சட்டமன்ற தொகுதி வாரியாக கிளைகளை உருவாக்குவது, வாக்குச்சாவடிகளை இணைப்பது உள்ளிட்ட பணிகள். அதே போல புதிய தமிழக கட்சியின் சார்பாக 7வது மாநில மாநாடு இந்த 2025 டிசம்பர்ல மதுரையில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடை எப்படி வெற்றிகரமாக ஆக்குவது என்பது குறித்தான் இங்கு நடைபெறக்கூடிய ஆலோசனை.
சார், இப்போ இருக்கிற தலித் அமைப்புகள் வந்து உண்மையாகவே தலித் அமைப்புகளுக்காக போராடுறாங்களா?
நான் வந்து இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன். அதாவது வடக்கு மாவட்டத்தில் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொத்து கொத்தாக இதே வேலூர் மாவட்டம், அதாவது திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, அதே போல வந்து விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை எல்லாம் இந்த மாவட்டத்தில் அடர்த்தியாக பறையர் சமுதாய மக்கள் வாழ்கிறார். அவங்களுக்கு பட்ட பகல்ல அவங்களுடைய உரிமை பறி போகுது. ஆனால் அது குறித்து குரல் கொடுக்க வேண்டிய அமைப்புகள் யாரும் குரல் கொடுக்க மறுக்கிறார். இதுதான் பிரச்சனையே. வந்து 2009ஆம் ஆண்டு இந்த உள்ளிடுக்கிறது குறித்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போது எல்லா அமைப்புகளும் கலந்துட்டாங்க. நான் மட்டும்தான் வெளிநடப்பு பண்ணேன், வேற யாரும் அதை பற்றி பேசாம விட்டாங்க. ஏன்னா அன்னைக்கே அது தடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த மக்களுக்கு போராட வேண்டியவர்கள் வந்து மௌனம் காக்கிறார்கள். அவர்கள் அவங்களுடைய கடமையை செய்ய மறுக்கிறார்.
சார், தமிழகத்தில் அமலாக்கத்துறை இப்போ சோதனை பண்ணாங்க.
ஆமாங்க,
1000 கோடி ரூபாய்க்கு சுமார் முதல் கட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்ல அப்படின்னு. அதை பற்றி தமிழக அரசு எதுவும் வாய் திறக்கல.
அவங்க எப்படி வாய் திறப்பாங்க?
அதை பற்றி உங்களோட கருத்து?
நான் வந்து உங்களுக்கு தெரியும், 2023 தமிழ்நாடு டாஸ்மார்க் மற்றும் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய 19 மதுபான ஆலைகள்ல 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். சரியா விசாரிச்சா இன்னைக்கு சொல்லக்கூடிய 1000 கோடியை விட 100 மடங்கு 1 லட்சம் கோடிக்கு மேலாகத்தான் ஊழல் இருக்குமே தவிர அது வந்து குறைவாக இருக்கும். அதனால அதை இன்னும் வந்து விரிவா விசாரிக்கணும். அப்படி விசாரிச்சாலே 19 மதுபான ஆலைகளிலே வந்து ஆலைகளை வந்து கலால் வரி செலுத்தாமலேயே பாதி 100 பாட்டில் முன்னாடி போச்சுன்னா 200 பாட்டில் பின்னாடி போகுது. ஸோ அதனால வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்தது.
சிபிஐ விசாரணை தேவைன்னு சில கட்சிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்ல, அதாவது நான் 2023 இதே போல எல்லா கிராமங்களுக்கும் எல்லா நகரங்களுக்கும் சென்று வந்து ஆளுநர் பேரணி நடத்தினேன். இது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட நியாயத்தை பேசுறதுக்கு வரல. முதல்ல நான் அந்த கொடுத்த அறிக்கையை வந்து படிக்க சொல்லுங்க, அதில் இருக்கிறத படிச்சுட்டு பேச சொல்லுங்க. சிபிஐ சார் முதல்ல வந்து இது நடக்கிறதுங்கிறத வெளியே சொல்ல சொல்லுங்க. அது வந்து என்ன விசாரணை பண்ணலாம், அமலாக்கத்துறை விசாரிச்சது அது யாரு இருக்கணும், தமிழ்நாடு ஊழல் நடக்குதா இல்லையாங்கிறது வெளிப்படையாக பேசணும். அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணை பண்ணணும்.
அதுக்காக தான் சிபிஐ விசாரணை வேணும், சரியா வெளியே கொண்டு வர முடியாது, அதனால சிபிஐ வேணுன்றாங்க.
இல்ல, அமலாக்கத்துறை விசாரிச்சாலே எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். இப்ப டெல்லியில் இருக்கக்கூடிய மதுபான ஊழல் வந்து இன்னொன்னு திசை மாற வேண்டியதில்லை. அமலாக்கத்துறை விசாரிச்சாலே நடக்கக்கூடிய எல்லா விதமான ஊழலும் அநியாயங்களும் வெளியே வரும்.
தமிழகத்துல நீர்நிலைகளை பாதுகாக்கவில்லை இந்த அரசு அப்படின்னு சொல்லி நீங்க மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு இது கொடுத்துருக்காங்க.
மணல் கொள்ளடி.
எப்படி வந்து உங்க நான் என்ன சொல்றது ஆச்சா, எல்லாருமே மணல் கொள்ளையோடு கூட்டு வச்சுக்கிறாங்க. ட்ரோன்ல வந்து பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்து மணல் கொள்ளையடிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரோன்ல அமலாக்கத்துறையே கண்டுபிடிச்சது. ஏன் அமலாக்கத்துறை அதோடு விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. அது என்ன ஆச்சுங்கிறது வந்து முதல்ல அமலாக்கத்துறை வெளியே சொல்லணும். அதாவது நீர்நிலைகளை அனைத்தையுமே கொள்ளையடிக்கிறது, கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறது, டாஸ்மாக் கொள்ளையடிக்கிறதுங்கிறதே ஒரே குறிக்கோள் லட்சியமா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் செயல்படுவது. அதாவது இந்த 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக எல்லா ஆறுகள், பாலாறு, காவிரி, வைகை, அதே போல எல்லா ஆறுகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலிருந்தும் பல கோடி பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கு வந்து மணல் கொள்ளை நடைபெற்றிருக்கிறது. அதை வந்து ட்ரோன் மூலமாகவே வந்து அமலாக்கத்துறையை விசாரிச்சு அதை ஏன் கிடப்பில் போட்டிருக்கிறாங்க, அது எப்படி கிடப்பில் போட்டிருக்கு, எப்படி காம்ப்ரமைஸ் ஆச்சு, அல்லது வந்து என்ன நடந்திருக்குதுங்கிறது தெரியணும். ஆனால் அமலாக்கத்துறை விசாரிச்சு விசாரிச்சுட்டு போனால் அப்புறம் அமலாக்கத்துறை மேலேயும் சந்தேகம் வந்துடும். அதான் அமலாக்கத்துறை எல்லாம் விசாரிச்சு அதை பற்றி உடனடியாக என்ன விசாரிச்சாங்க என்ன பண்ணாங்கிறது வெளியிடணும். இந்த மணல் கொள்ளை ஆச்சா, அந்த மணல் கொள்ளையை வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் ட்ரோன் போட்டு விசாரிச்சீங்க, இவ்வளவு தப்பு நடக்குதுன்னு சொன்னீங்க, அதை பற்றி அமலாக்கத்துறை அது என்ன நடந்துங்கிறத நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்கணும்.
அந்த கல்வித்துறை சார்பில் நடத்தப்படுற பள்ளிகள்ல இணையதள கட்டணத்தை அந்தந்த உள்ளாட்சிகளே செலுத்தணும்னு சொல்றாங்க. பல உள்ளாட்சிகளுக்கு சம்பளம் கொடுக்க நிதி இல்லை. இப்ப இந்த தமிழக அரசு இந்த உத்தரவு அமல்படுத்துறதுனால மாணவர்கள் தானே பாதிப்பாங்க.
எல்லா உள்ளாட்சிகளுமே ஒரு கட்டிடத்துக்கு ஒரு எல்லா உள்ளாட்சிகளுமே கட்டிடங்களை அனுமதி வாங்குற போது இது மாதிரி வந்து பல வழிகளில் பல விதமான விதங்களில் அம்சங்களில் வந்து அந்த பணம் வசூல் பண்ணுறாங்க. இப்போ கல்விக்காக வந்து வாங்கக்கூடியது வந்து கல்விக்கு தான் போகும்.
நான் அதுக்கு முதல்ல ஒரு கேள்வி கேட்கலாமா? நீங்க ஏதாவது அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நான் விளக்கமா சொல்லிடுறேன்.
என்னுடைய கருத்து மும்மொழி வேணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அதல்ல, என்ன மும்மொழிங்கிறது என்னன்னு சொல்லுங்கிற.
மூன்றாவது மொழியாக எதுன்னு தெளிவாக
சார், இப்போ இந்த அமலாக்கத்துறை நடத்துகிற சோதனைகள் எல்லாமே பழிவாங்கிறதுக்காக நடத்தப்படுது அப்படின்னு சொல்றது ஒரு பேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து வேலூர் மாவட்ட அமைச்சரே வந்து நீர்வளத்துறை கனிம வளத்துறை அமைச்சர் அவர் பாதுகாக்க வேண்டிய அவரை வந்து இந்த மாதிரியான ஒரு பதிலை சொல்றாரு. அப்போ இந்த இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன பல ஊடகங்கள் என்னமோ லண்டன்ல 1000 கோடியில அது இருக்குது இருக்குன்னு சொல்றாங்களே. முதல்ல வந்து நீங்க விசாரணை வந்தால் விசாரணையை அவங்க எதிர்கொள்ளணும். ட்ரோன் மூலமாக கண்டறிந்து அமலாக்கத்துறை பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் அளவுக்கு மணல் கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு சொல்லிச்சா இல்லையா? அதுக்கு என்ன பதில் அதுக்கு வந்து நீர்வளத்துறையினுடைய பதில் என்ன? எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் போட்டதில்ல, அதுக்கே ஸ்டே போனாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை மிகப்பெரிய அளவுக்கு நடக்குதுங்க. அதை மறைக்கிறதுக்கு என்ன முயற்சி செஞ்சாலும் அது நடக்காது. என்றாவது ஒரு நாள் உண்மை வெளியே வரத்தான் செய்யும்.
அமைச்சர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளாக தான் இருக்கே தவிர மக்களுக்கு ஆதரவான நடவடிக்கை மத்திய அரசும் செயலே தானே. மத்திய அரசு ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மத்திய அரசே வந்து இந்த மணல் கொள்ளை விவகாரத்தை ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு முதல் விசாரிச்சுட்டு அதை பேசாம போடுறதே வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி உருவாக்கும். அதனால மத்திய அரசுடைய துறை நேர்மையா இருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அவர்களும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். இந்த மணல் கொள்ளை விவகாரத்துல மத்திய அரசு அமலாக்கத்துறை வெள்ளை அறிக்கையை கொடுக்கணும்.
வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் உங்கள் நிலைப்பாடு என்ன?
இல்ல, அதுக்கு முதல்ல மூன்று மொழி கொள்கை கேட்டாரு, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
அந்த மணல் கொள்ளை சம்பந்தமா மத்திய அரசு வந்து வெள்ளை அறிக்கை வெளியிடும்.
இல்ல,
வெள்ளை அறிக்கை அமலாக்கத்துறை கொடுக்கணும்ன்றாரு.
அமலாக்கத்துறையே வெளியே சொல்லணும், அமலாக்கத்துறை கொடுக்கணும். அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் எத்தனை நீர்வள பகுதி நீர்நிலைகளில் எவ்வளவு மணல் கொள்ளையடிக்கப்பட்டது, அதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்கள், அதனுடைய விசாரணை என்னாச்சு என்பது குறித்து அமலாக்கத்துறை வெளிப்படையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். அதே போல இப்பொழுது வந்து டாஸ்மாக்கில் விசாரணை பண்ணியிருக்காங்கன்னா அதையும் வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதனால எல்லாமே பண்ண பிறகு அவங்க நாங்க இத்தனை ஆவணங்களை கைப்பற்றணும், இத்தனை அதை வந்து வெளிப்படையாக அறிவிக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? நீங்க எல்லாமே வந்து நீதிமன்றத்துக்கு கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க இத்தனை இத்தனை கோடி ரூபாய்க்கு ஆவணம் என்ன ஆவணங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு என்ன மறைக்கிறதுக்கு இருக்குது? அப்ப மறைச்சா அப்ப நீங்க மூணு சேர்ந்து மறைக்கிறீங்கன்னு ஆகி போயிடும். அதனால அமலாக்கத்துறையும் மத்திய அரசும் இதில் தங்களுக்கு வந்து எந்த விதமான உள்நோக்கம் இல்லை என்று சொன்னால் அமலாக்கத்துறையும் மத்திய அரசும் சேர்ந்து இது தமிழ்நாடு நடக்கக்கூடிய எல்லா விதமான தவறுகளையும் வெளிக்கொணர வேண்டும், வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அதாவது இந்த மும்மொழி கொள்கையை வந்து அது ஒண்ணுமே இல்லைங்க, அது எதுவுமே இல்லை. படிக்க போறது குழந்தைகள், படிக்க போறது குழந்தை.
இப்போ இங்க ஆந்திராவோடு இருக்கக்கூடிய மாவட்டம் வேலூர். அவங்க எத்தனை மொழி கற்கிறாங்க? ஆந்திராவில் தெலுங்கு பேசுறது எத்தனை மொழி கற்கிறாங்க?
மூணு மூணு மினிமம் கிடைக்கும்.
மூணு கற்கிறாங்க. கோயம்புத்தூர் கன்னடம் பேச இருக்கிறாங்க, அவங்க எத்தனை கற்கிறாங்க?
கன்னடம் பேசுகிற பள்ளிகள் இல்லை,
சரி. மதுரையில் சௌராஷ்டிரா இருக்கிறாங்க, அவங்க எத்தனை மொழி கற்கிறாங்க?
அவங்களும் மூணு
சரி. ஏன் தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும் மூணு மொழி கற்கா என்ன மொழி இதாயிருமா? சரி, அதில் ஒன்றுமே கிடையாதுங்க. 8ஆம் கிளாஸ் வரையிலும், அதாவது வந்து இந்த 3 மொழி கொள்கைங்கிறது ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ பள்ளி இல்லாமல் மெட்ரிகுலேஷன்லேயே ஆங்கில வழி கல்வின்னு வந்துருச்சு. சிபிஎஸ்இ பள்ளியில் என்ன இருக்குது அப்படின்னா, மெத்தடாலஜி, அதாவது வந்து ஆங்கிலம் டீச்சிங் லாங்குவேஜ், ஆங்கிலம் அது டீச்சிங், அது வந்து சொல்லித்தரக்கூடிய பாடக்கூடிய லாங்குவேஜ்.
கற்பிக்கணும்.
ரெண்டாவது Tamil compulsory up to 10th standard வரலும், அதில் ஒரு தப்பு இல்லை. மீண்டும் 8ஆம் கிளாஸ் வரலும் தான் ஹிந்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இது இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சிபிஎஸ்இ பள்ளிகள்லையும் அதில் வந்து என்சிஆர்டி என்று அழைக்கக்கூடிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி படி அவர்கள் ஆங்கிலத்தில் வந்து ஆங்கில வழியாக கற்றுக்கலாம். ரெண்டாவது வந்து இன்னொரு 2 மொழி, அதில் வடக்கு இருக்கக்கூடிய வந்து ஹிந்தி தாய்மொழி இருக்கிற ஹிந்தி எடுத்துக்கிறாங்க, இன்னொரு மொழி சான்ஸ்கிரிட் எடுக்கிறாங்க. அவங்களும் 3 மொழி கற்கிறார்கள். அவர் ஹிந்தி இருக்கலாம், சான்ஸ்கிரிட் ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து தமிழ்நாட்டில் இங்கிலீஷை கற்றுட்டு தமிழ் மொழி அவங்க ஏற்கனவே கற்றுக்கிறாங்க. கூடுதலாக 8ஆம் கிளாஸ் வெறும் குழந்தைகள் வந்து ஒரு மொழியை கற்றா என்ன குடியா மொழி போடும். ஏன் வந்து இதை வந்து இந்த திணிப்பு திணிப்பு திணிப்புன்னு அரசியல் பண்றாங்க? இது என்ன பிரச்சனைனா, இந்த மத்திய அரசு அதிகாரிகளுக்கு அறிவே கிடையாது. அவனுங்களாவது வந்து ஒரு மீட்டிங் நடத்தி நாங்கள் என்ன செய்யறோம்னு சொல்லணுமல்ல. சிபிஎஸ்சி டைரக்டர்ஸ் என்ன பேசுறாங்க, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்சிஆர்டி சிலபஸ் வச்சு போட்டு சாப்பிட்டு போட்டு 4 லட்சம் சமைக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க? மத்திய அரசு இருக்கிற மந்திரிகளுக்கும் ஒன்றும் பேச தெரியல. அவங்களுக்கும் வந்து இந்த கல்வியை பற்றி விளக்குறதுக்கு எல்லா அறகுறை மந்திரிகளாக வர்றாங்க. 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் பற்றி வர்றாங்க. என்சிஆர்டி இருக்கிறது வந்து ஹைலி எஜுகேட்டட் போடுறாங்க. இந்த அமைச்சராக இருக்கிறவங்களுக்கு இங்கே இருக்கிறவனுக்கும் அறிவு கிடையாது, அங்கே இருக்கிறவனுக்கும் அறிவு கிடையாது. அது என்ன தமிழ் வந்து இங்கே ஹிந்தி படிச்சா என்ன குறைஞ்சு போச்சு? ஒரு மொழியை கற்பது தீர்மானிக்க வேண்டியது அவருடைய பெற்றோரும் குழந்தைகளும் தானே தவிர இவங்க அரசியல்வாதிகள் கிடையாது. திமுக 30 வருஷம் முதல் 40 வருஷத்துக்கு முதல்ல அவர்கள் வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பாலிசி வச்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து காலங்கள் மாறிக்கொண்டு வருகிறது. எல்லாருக்கும் வந்து வயிற்று பிழைப்புக்காக அவர்கள் இங்க ஓடலாமா, அங்க ஓடலாமா, அந்த நாடு போகலாமா, இந்த நாடு போகலாமா, இந்த பகுதி போகலாம்னு இருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பண்ணு செய்வதற்காக பல மொழிகளும் இதை தாண்டி ஜெர்மன் படிக்கிறான், ரஷ்யன் படிக்கிறான், ஜப்பான் படிக்கிறான், எத்தனையோ மொழி படிக்கிறாங்க. அதனால ஒரு இதில் வந்து என்சிஆர்டி சிலபஸ்ங்கிறது ஹிந்திக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஹிந்தி படி என்று என்சிஆர்டியில எந்த இடத்திலையும் கட்டாயம் கிடையாது. அப்படி இருக்கிறது என்று தமிழ்நாட்டில் கூடிய ஏதாவது ஐஏஎஸ் அதிகாரியோ தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ சொல்ல தயாரா? நீங்க கேளுங்க, எந்த இடத்துல வந்து ஹிந்தி கண்டிப்பாக படித்தாகணும்? த்ரீ லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லிருக்கீங்க தமிழ்நாட்டில், இன்னொரு லாங்குவேஜ் நீங்க வந்து இங்கிலீஷ் எடுத்துக்கிறீங்க, தமிழ் எடுத்துக்கிறீங்க, இன்னொரு லாங்குவேஜ், அதுக்காக மலையாளம் கற்றுக்க முடியுமா? What is use? Telugu யாருக்கு என்ன யூஸ்? கர்நாடகத்தை என்ன யூஸ்? ஸோ ஒரே ஒரு லாங்குவேஜ், நேஷனல் லாங்குவேஜ் நம்முடைய ஹிந்தி ஒன்று தான் இருக்குது. அதனால ஹிந்தி கற்பதால் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் போகாது. மிக முக்கியமாக வந்து இந்த மொழியை காட்டி மிகவும் தரமான என்சிஆர்டி, அதாவது ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட கல்வி தரம் வந்து பள்ளிகளுக்கு வர மாட்டேங்குது. இதனால தான் குழந்தைகள் யூபிஎஸ்சி பாஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நீட்டில் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வரும்னு சொன்னால் தேசிய கல்விக் கொள்கை நடக்கக்கூடிய என்சிஆர்டியினுடைய சிலபஸை ஏற்றுட்டா, அதை ஏற்றுட்டு நீங்க ஹிந்தியும் கூட விடுங்க, இன்னொரு மொழி வேற ஏதாவது சான்ஸ்கிரிட் சொல்லி கொடுத்துருங்க, சான்ஸ்கிரிட் சொல்லிக் கொடுங்க. இதுதான் உங்களுக்கு கஷ்டம், சான்ஸ்கிரிட் சொல்லிக் கொடுங்க. குழந்தைக்கு நல்ல இங்கிலீஷ் நல்லா சான்ஸ்கிரிட் சொல்லிக் கொடுத்தா சான்ஸ்கிரிட் படிக்கிறவங்க வந்து ஹிந்தி நல்லா புளியன்ஸாக பேசுவாங்கல்ல, இன்னும் நல்லா பண்ணுவாங்கல்ல. அதனால திமுக வந்து தங்களை அவர்கள் மறுபரிசீலனை செய்யும். They have to. உலகத்தில் எல்லா கட்சியுமே தங்களுடைய கொள்கைகளை வந்து தங்களுடைய இதை வந்து காலத்துக்கு ஏற்ப மாற்றிக்கிறாங்க. திமுக மீண்டும் வரட்டு பிடிவாதமாக இந்த விஷயத்தில் தவறளிக்கூடாது. மும்மொழி இந்தி திணிப்பு என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அவர்களுடைய கொள்கையை அவர்கள் மறுபரிசீலனை செய்யும்.
Thank you sir. ஆதரவா எதிர்ப்பா?
நான் இவ்வளவு நேரம் பேசுனது என்ன?
இல்ல, நீங்க ஒற்றை வரி பதில் கேக்குறீங்க. கார்டு போடுறதுக்காக இல்லைங்க, சிங்கிள் லைன்ல சொன்னீங்க.
இவ்வளவு நேரம் பேசுனது எடுத்துக்கோ, அவ்வளவுதான். மும்மொழி கொள்கையால், அதாவது தேசிய கல்விக் கொள்கை, அதுதான் வந்து மத்திய அரசு வலியுறுத்தக்கூடிய அம்சம். தேசிய கல்வி என்சிஆர்டியினுடைய சிலபஸ்ல எந்த இடத்திலும் இந்தி கற்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. அது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர ஹிந்தி கற்க வேண்டும் என்பது எந்த இடத்திலேயும் இல்லை. ஒரு மாணவன் விரும்பினால், பெற்றோர் விரும்பினால் 3 அல்ல 4 மொழியும் கற்கலாம். அந்த வகையில இந்தியும் கற்கலாம், வேறு எந்த மொழியை வேண்டுமானால் கற்கலாம். இந்தி கற்க வேண்டும் என்பது மும்மொழி திட்டத்தில் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தப்படவில்லை.
மக்களை ஏமாத்துறீங்க.
சார், கூட்டணி சார், கூட்டணி 2000.
உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு 2026 26.
இன்னும் இன்னொரு தடவை 2-3 தடவை வருவேன்.
சார், இப்போ தமிழகத்தில் அந்த பள்ளிகளில் பாலியல் சீண்டலில் ஈடுபடும் ஆசிரியர்களை வந்து பணி நீக்கம் பண்ணுறோம், அதோட அவங்க சர்டிஃபிகேட்டும் டிஸ்குவாலிஃபை பண்ணுறோம், ஒரு சட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க.
அது கரெக்டு, அது கரெக்டுங்க.
அதை பற்றி
அது கண்டிப்பா காலி காலி பண்ணணும்.
வரவேற்கிறீங்களா?
அது கண்டிப்பா ஆசிரியர்கள் வந்து வேலையே பயிர இந்த மாதிரி இந்த ஆசிரியர்கள் வந்து இது மாதிரிலாம் பண்றது தப்பு. ஆனால் அந்த நடவடிக்கை சரியா.